ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் pmkisan சம்மன் நிதி திட்டத்தோட 21வது தவணை தொகையானது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு pmkisan விவசாயிகளுக்கு உதவுவதற்காக வருடந்தோறும் 6000 நேரடியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் 20 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது 21வது தவணை பெற வந்து டிலே ஆயிடுச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில ஆவணங்களை பதிவேற்றும் பணி மற்ற மாநிலங்கள்லையும் நடைபெற்று வந்ததால் டிலே ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் நாளைக்கு அனைவருக்குமே இந்த 21வது பேமெண்ட்டானது அனுப்பப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த இகேஒய்சி அப்டேட் பண்ண அனைவருக்குமே வழங்கப்படும். ஒருவேளை நீங்கள் 20வது தவணை வாங்காமல் இருந்தீங்கன்னா 20 மற்றும் 21வது தவணை சேர்த்து 4000 ரூபாயாக உங்களது அக்கௌண்ட்டில் செலுத்தப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.